வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, நாற்று விடுதல், உலர்த்துதல் மற்றும் அறுவடை செய்த தானியங்களை விற்பனை செய்தல் போன்றவற்றிற்கு வானிலை எப்படி அமையும்? பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு பொது பணிகள், சாலை போடுதல் மற்றும் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இப்போ அறுவடை விவசாயிகள் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நாம நல்லா புரிஞ்சுக்கோங்க, விவசாயிகள் வானிலை அறிக்கை கேட்கறதே இல்லை. நான் ஏற்கனவே நான் வந்து கடந்த மழை எப்போ நிற்கும், கடந்த பெய் கடந்த சுற்று மழைப்பொழிவு எப்பொழுது நிற்கும், எந்த நேளில் நாளிலிருந்து எந்த நாள் வரை இடைவெளி, இந்த இடைவெளியை அறுவடைக்கு பயன்படுத்திக்கிங்க. ஆயுத பூஜை விஜயதசமியில் அறுவடை எந்திரம் கிடைக்காது, அதற்கேற்றபடி அதுக்கு முன்பே அறுவடை செய்யுங்க. ஆயுத பூஜை விஜயதசமியில் மழை இருக்காது, அதாவது காஞ்சி தேஞ்சி என்ற இரவிலிருந்து மழை தொடக்கம், அன்றைக்குத்தான் தொடக்கம், அன்றைக்கே எல்லாருக்கும் பெய்திராது. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு டெல்டாவிற்கு வடக்கே இருக்கும்னோ ஆங்காங்கே பெய்து சென்னை வரைக்கும் பெய்திருக்கு நேற்றைக்கு. ஏன் மதுரையிலும் பெய்தது, ஈரோட்டிலும் பெய்தது, சேலத்திலும் இருந்தது மழை. இப்படி மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நேற்றைக்கு எப்பொழுது அறுவடை செய்யலாமா, இன்றைக்கு நாளைக்கு அறுவடை செய்யலாமா, அஞ்சாம் தேதி செய்யலாமா, நாலாம் தேதி செய்யலாமான்னு வரிசையாக கால் வந்துட்டே இருக்கு. நானும் நேரடியாக சாலை மார்க்கமாக பயணித்த பொழுது பல்வேறு இடங்களில் வெயிலால் நல்லா முற்றி முதிர்ந்து வைக்கோல் கூட காய்ந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை கூட இன்னும் அறுவடை செய்யாமல் இருக்கீங்க. இந்த நிலையில் ஏதோ நேற்றைக்கு மழை கை கொடுத்து விட்டது. அறுவடை தானியங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு வந்து மழை, அதாவது நனைக்கும் மழை கூட கொடுக்காம டெல்டாவுக்கு விட்டுட்டு போயிடுச்சு. ஆனால் பிற பகுதிகளில் ஆங்காங்கே பெய்தது. அப்படி இன்றைக்கு இருக்காது. இன்றைக்கு மாலை வேதாரண்யம் பகுதியை மட்டும் விட்டுட்டு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை வேதாரண்யம் வரைக்கும் வந்துடும். இப்போ புரியுதுங்களா? வேதாரண்யம் பகுதியில் விதைப்பு செய்திருப்பவர்களுக்கு மழை எப்போது கிடைக்குன்னு கேட்டிருக்கிற கேள்விக்கு இதான் பதில். நாளை நான்காம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். வேதாரண்யம் மட்டுமல்ல, தலைஞாயிறு, நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிக்கெல்லாம் நாளை அதிகாலைக்குள். இன்றைக்கு மாலை மேற்கிலிருந்து மழை வந்து மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டையெல்லாம் பெய்து ஈரோடு, திருச்சி, கரூர், அப்படியே பார்த்தீங்கன்னா கரூர் வடக்கு பகுதி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் பெய்து வடகடலோரம் பெய்து டெல்டாவிற்குள்ளும் வந்து இறுதியில் போய் சென்னையில் போய் சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தில் போய் மழைப்பொழிவை கொடுத்துட்டு நாளைக்கு சனிக்கிழமை அதிகாலை நான்காம் தேதி அக்டோபர் நாள் அதிகாலை ஒட்டுமொத்த கடலோரம் முழுவதும் மழைப்பொழிவை கொடுத்து வேதாரண்யம், அதாவது டெல்டா மாவட்டங்கள் கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அதிராமப்பட்டினம் வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட தொண்டியிலிருந்து சிவகங்கை வரைக்கும் நாளைக்கு அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். அதே நேரத்தில் நாளை பகல் முழுவதுமே குழப்பம்தான். அப்போ நாம் எப்போ அறுவடை செய்யணும், எப்போ நாம் வந்து நெல்லை மீட்டெடுக்கணும்னா இன்றைக்கு தான் உகந்த நாள். சரி ரைட்டு, நீங்கள் இன்னைக்கு உகந்த நாள், இன்றைக்கு நெல்லை மீட்டெடுத்து கொண்டு போய் டிபிஎஸ்ல கொட்டிடுவீங்க விற்பனைக்கு. அங்கே போய் பாதுகாப்பாக கொட்டி வைக்கணும். கீழே தார்பாலின் போட்டு மேலே நெல்லை கொட்டி அந்த தார்பால் அப்படியே மேலே மடக்கி மேலிருந்து ஒரு தார்பாலின் போட்டு சுற்றி கல் வைக்கணும். ஏனென்றால் காற்றுடன் மேற்கு திசையிலிருந்து மழை வரும். நாளை அதிகாலை வரும்பொழுதும் மழை இருக்கும். நாளை பகல் முழுவதும் குழப்பம்தான். நாளை உங்களை அறுவடை செய்ய விடாது, குழப்பிக்கொண்டே இருக்கும். தூறல் வரும், மழை வரும், வான மேகமூட்டமாக காணப்படும். எந்த பணியும் செய்ய விடாது, சாலை போடுற பணியும் செய்ய விடாது. அதாவது அனைத்து பணிகளுக்கும் செல்பவர்களுக்கு இன்றைக்கு மழை வரும் போல் இருக்கிறது என்று பணியையும் ஒத்தி வைத்து விடுங்கள். மழை வந்து விட்டு சில இடத்துல பெய்து கொண்டிருக்கும், சில இடங்களில் மழை வந்து வருவது போன்ற ஒரு வானிலை இருக்கும். பிறகு மழை இல்லாமல் இருந்தாலும் பதினோரு மணிக்கு ஆங்காங்கே மிரட்டி ஒரு இடிமின்னலை கொடுத்து இடியை கொடுத்து கொண்டிருக்கும், மழையை கொடுக்கும். நாளை பகல் சனிக்கிழமை நான்காம் தேதி பகல் முழுவதுமே ஆங்காங்கே மிரட்டி கொண்டே இருக்கும். காரணம் செட்டிங் தான். உயரழுத்தம் அரபிக்கடலோரம், கர்நாடகா, கேரளா வளிமண்டலத்தில் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி தமிழ்நாடு வருகை. இதை குளிர்விப்பதற்கு குடைபோல் இறங்கி குளிர்விக்கும். இதுதான் செட்டிங். ஒவ்வொரு முறையும் செட்டிங்ஸ் வெவ்வேறு மாதிரியான. நமக்கு தேவை மழை. அந்த மழையை எப்படி கொடுக்குங்கிறது பார்த்தீங்கன்னா வெப்ப நீராவி குளிர்காற்று ரெண்டும் வரணும். குளிர்விக்க நீராவியை நீராக மாற்றுவதற்கு குளிர்விக்கணும் குளிர்காற்று. இல்லைன்னா குளிர்காற்றை வெப்பம் பட்டு அதை மழையா மாற்றணும். புரியுதுங்களா? இது ரெண்டு தான் இந்த செட்டிங்கு. ரெண்டு காற்று இணைவு நடந்தால்தான் மழை பெய்யும். அந்த ரெண்டு காற்று இணைவு நாளை நாலாம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதி ரெண்டு நாளுமே நடக்குது. நாளை நாலாம் தேதி மறுபடியும் ஐந்தாம் தேதி சனி மற்றும் ஞாயிறு ரெண்டு நாளுமே மழை வாய்ப்பு அமைய இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக நாளை சனி ஞாயிறு மழை இருக்கும், பரவலான மழை இருக்கும், காற்று பகுதிக்கும் இருக்கும். ஆனால் ஒதுக்கும். காற்று பகுதிக்கு இருக்கும்னு சொன்னாரே, ஒதுக்கிட்டு போயிடுச்சே, இந்த மழை பெய்யாது அப்படின்னு மீண்டும் கவலையில ஆழ்ந்துடக்கூடாது. தயவு செய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு மேல காற்று பகுதிக்கு அடுத்த சுற்று மழை தொடங்கும். அப்பவும் எட்டாம் தேதியே உங்களுக்கு பெய்திராது, அடுத்த சுற்று மழை தொடங்கினக்கே பெய்திராது. பதினொன்னு பன்னெண்டாம் தேதி காற்று பகுதிக்கு பரவலான மழை, இடி மின்னலுடன் மழை, கனமழை. பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு எல்லாம். இதுல பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலிருந்து அரபிக்கடலுக்கு போகும். அப்போ நல்ல மழை அரபிக்கடலோரம், கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, காற்று கணவாய் பகுதிகள், குறிப்பாக இதுவரைக்கும் மழை இல்லாத ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம், உடுமலைப்பேட்டை மற்றும் தாராபுரம், நெகமம், இடைப்பட்ட குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர், பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, குடிமங்கலம், கொங்கலங்கரம், தொட்டம்பட்டி, கணபதிபாளையம், வெள்ளியம்பாளையம், இன்னும் பார்த்தீங்கன்னா வடக்கே ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, கரூர் மாவட்டத்தோட பழவிடுதி உள்ளிட்ட தென்னிலை உள்ளிட்ட பகுதிகள், அதே போல திண்டுக்கல் மாவட்டம் பழனி, அம்பிளிகை, ஒட்டஞ்சத்திரம், எல்லா இடத்துக்கும் வேடசந்தூர் எல்லா இடத்திற்குமே, அதே போல விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட பகுதி, இதுவரைக்கும் ஒதுக்கிக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட பகுதி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, அதே போல இதுவரைக்கும் ஒதுக்கிக்கூடிய சேலம் மாவட்டத்தின் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதி, நாமக்கல் மாவட்ட பரமத்தி வேலூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஈரோடு காவிரி கரையோர பகுதி, இது எல்லாமே நல்ல மழைப்பொழிவு. அதுமாதிரி கோயம்புத்தூர் வடக்கு எல்லாமே வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு மேல் தொடங்கி படிப்படியாக தீவிரமடைஞ்சு பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை, அதற்கு முன்பே கிழக்கு காற்று வருகை, கிழக்கு காற்று வருகையினால மழை, காற்று சுழற்சி எல்லாம் அமைய போகுது. தயவு செய்து பொறுமையா இருங்க. இந்த அறிக்கை வந்து அறுவடை விவசாயிகளுக்கு, விதைப்பு விவசாயிகளுக்கு. இன்றைக்கு இரவு மழை உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, ஒதுக்குதலுடன் உண்டு. நாளை கடலோர் நள்ளிரவு கடலோரம் வரும், கடல் ஓரம் வருவது டெல்டாவை ஒதுக்கும். நாளை காலை டெல்டாவிற்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கும், வடகடலோரம் கொடுக்கும், உள் மாவட்டங்களும் கொடுக்கும். நாளை பகல் முழுவதும் குழப்பம், மழை ஆங்காங்கே. நாளை மறுநாளும் பகல் முழுவதும் குழப்பம், ஆங்காங்கே குழப்பம். அப்படின்னு எப்படி சொல்லிட்டு இருக்கேன் கேளுங்க. குழப்பம், ஆங்காங்கே மழை, லேசான மழை, நனைக்கும் மழை, மிதமான மழை, சற்று மழை, ஆங்காங்கே ஆங்காங்கே. ஆக சனி ஞாயிறும் மழை. ஆறாம் தேதி ஏழாம் தேதி கடலோரம் மட்டும் மழை. காரணம் குஜராத் வரக்கூடிய நிகழ்வு, அதாவது ஓமன் போயிட்டு திரும்பி குஜராத்துக்கே வந்து குஜராத் கரை கடக்கும். நாம் அந்த நிகழ்வு குஜராத்திலிருந்து பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போகணும்னு சொன்னோம். போகாம ஓமன் போகுது, போனாலும் மீண்டும் திரும்பி வந்து குஜராத் கடந்து பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் திரும்பி வர்ற நாள் ஆறு ஏழு, அந்த நாள் வடமேற்கு வெப்ப நீராவி கிடைக்காது. அதனால அந்த அன்றைக்கு கொஞ்சம் மழை தீவிரம் குறைஞ்சிருக்கும். அன்னைக்கு நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் அறுவடையை தானியங்களை மீட்டெடுக்க வேண்டும். வைக்கோலுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் மீட்டெடுக்கலாம், இல்லாட்டியும் மழையும் இருக்கிறது. ஆறாம் தேதி ஏழாம் தேதி வாய்ப்பு இருக்கு அறுவடைக்கு. இன்றைக்கு மாலைக்குள்ள அறுவடை செஞ்சு வேணா நீங்க வைக்கோலையும் தானியம் மீட்டெடுக்க வேண்டும். பாதுகாப்பாக நீங்கள் அதை சேமிக்க வேண்டும். விற்பனைக்காக டிபிசியில் பாதுகாப்பது நம்முடைய கடமை. கீழே தார்பாலின் போடணும், மேலே கொட்டி அதுக்கப்புறம் தார்பாலினை மடக்கிட்டு மேலேருந்து ஒரு தார்பாலின் போட்டு சுற்றி கல் வைக்கணும், வெயிட் வைக்கணும். காற்றுடன் மேற்கிலிருந்து மழை வரும். ஆகவே இவையெல்லாம் கருத்தில் கொண்டு நாற்று விடுதலுக்கு அதே போல தான் இன்றைக்கு மாலை இரவில் மழை இருக்குது, நாளை அதிகாலையில் மழை இருக்குது. நாற்று விடுதல் பாருங்கள். அப்போ நாள் முழுவதும் நீங்கள் தண்ணியை கட்டியே வச்சிருப்பீங்களா? ரெண்டு நாளைக்கு மழை இருந்தால் அப்போ எப்போ நாற்று விடணும்னு எப்போ இடைவெளின்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஆயுத பூஜை தினம், விஜயதசமி தினத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நான்கு ஐந்து நாட்கள் இடைவெளி, அதில் நாற்று விடுங்கன்னு சொல்லியாச்சு. வானிலை அறிக்கை கேட்காம நாற்று விடலாமான்னு கேட்கும் பொழுது இப்போ நாளை பகலில் குழப்பிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அப்போ வந்து நான் தண்ணியை கட்டி வைத்திருந்தால் எப்படி நாற்று வெளியே வரும்? ஆகவே இதெல்லாம் இருக்கிறது, கவனத்தில் கொள்ளுங்கள். இன்றைக்கு நான் நாற்று விட உகந்த நாள் ஆறு ஏழு இருக்குது. இன்றைக்கு நாற்று விட்டாலும் இரவு தண்ணி கட்டுற வேலை சூழ்நிலை தான் ஏற்படும். ஆகவே நாளை பகலையும் குழப்பிட்டே இருக்கும். ஆகவே இவையெல்லாம் உங்களுக்கு அறிவிக்கிறேன். வானிலை அறிக்கை கேட்காததன் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டுடைய இடைஞ்சல் சிரமம். ஆகவே ஏற்கனவே கேட்டவட்ட கேட்டவர்களாம் அறுவடை செய்து விட்டார்கள். வானிலை அறிக்கையில் இணைந்து வந்தவர்கள்லாம் நாற்று விட்டு நல்லபடியாக வந்துட்டாங்க. இப்போ மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இந்த அறிக்கை, மழை கண்டிப்பாக கண்டிப்பாக பொழியும். நன்றி. அறிக்கையை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.